ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இப்போ நான் பார்த்துட்ருக்குற அந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சித்தோட்டில் இந்த ஹவுஸ் வந்துட்டு செல்க் அவைலபிளாக இருக்குது சித்தோட்டில் இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஹவுஸ் அமைஞ்சிருக்கு நார்த்து ஃபேஸிங்ஸ் ஆயிட்டு இது அந்த நார்த்து ஃபேஸிங்கில் மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வால் அவைலபிளாக இருக்குது இது ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸ் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க ஓப்பன் கிச்சன் அண்ட் டைனிங் அலாட் பண்ணியிருக்காங்க நல்ல ஸ்பேசியஸான பெரிய ஹால் ஹால்லேயே வந்துட்டு பூஜா ரூம் செப்ரேட்டாக கொடுத்துருக்காங்க நல்ல ஸ்பேசியஸாக ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட அலாட் பண்ணியிருக்காங்க இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டெஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு எதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்ட்ரோலாகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ